தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இன்று மாலை மதுரை விமான நிலையம் வரவுள்ள நிலையில் காலை முதலே ஏராளமான ரசிகர்கள் குவிந்து வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் சுந்தரபாண்டியன் வழங்க கேட்கலாம். சுந்தரபாண்டியன் வணக்கம். தற்பொழுது தவெக தலைவர் விஜய் இன்று மாலை மதுரை விமான நிலையம் வரக்கூடிய நிலையில் காலை முதலே ரசிகர்கள் அங்கு கூட்டமாக காணப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அங்குள்ள நிலவரம் என்ன, முழு விவரங்கள்?
நிச்சயமாக சலோமி, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே தாண்டிக்குடி பகுதியில் படப்பிடிப்பதற்காக படப்பிடிப்பில் பங்கேற்பதற்காக தமிழக வெற்றி கழக தலைவருமான நடிகர் விஜய் இன்று மதுரை விமான நிலையம் நாலு மணி அளவில் வருவதாக தகவல் வந்ததை ஒட்டி காலை அதிகாலை முதலே மதுரை விமான நிலையத்தில் காத்திருக்கும் ரசிகர்கள் இன்று மாலை நாலு மணி அளவில் தனி விமானம் மூலம் சென்னையிலிருந்து புறப்பட்டு சென்னையிலிருந்து புறப்பட்டு மதுரை வந்து இங்கிருந்து சாலை மார்க்கமாக திண்டுக்கல் மாவட்டம் தாண்டிக்குடி செல்ல உள்ளார். அதிகாலை முதலே ரசிகர்கள், கட்சி தொண்டர்கள் மற்றும் நடிகர் நடிகருமான விஜய், தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜயை காண ஆர்வத்துடன் மற்றும் கட்சி தொண்டர்கள் கையில் பதாகைகள் பதாகைகள் ஏந்தியும் ஆர்வத்துடன் காத்தி காத்திருக்கின்றனர்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சுந்தரபாண்டியன்.